பட்ட ஒரு குடும்பம், ஒரு 19 குடும்பத்துக்கு வந்து நாங்கள் நிவாரண அந்த பொருட்கள் அதில் வந்து கொடுத்தோம். வந்து நாங்கள் ஒரு 19 பார்சலுக்கிட்ட வந்து இங்கே வாங்கினாங்க. இங்கே வாரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க நிறைய. இங்கே கொஞ்சம் எல்லா கடையை விட கொஞ்சம் விலையில் வந்து குறைவு. மா வந்து 3 கிலோ, மற்றது பருப்பு. பருப்பு என்ன விலை? 230. என்ன கடுமையாக யோசிக்கிறீங்க? சோகமா ஏன் சோகம்? அதே இவ்வளோ சாமானுக்கு வந்து எவ்வளோ முடியுது?
250.
தீட்டல் அரிசி 5 கிலோ, மற்ற மா வந்து 3 கிலோ, பருப்பு 1 கிலோ, சீனி 1 கிலோ, தேயிலை வந்து 2008 ரூபா வருது. 8 ரூபா வருதுன்னா நம்ம 50 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் அவன் ரெண்டையும் கொண்டு ஏதாச்சும் போடுவோம். சரி, போட்டு மொத்தமாக 12 பேக் வந்து கட்டுவோம். சரியா? இப்போ கட்டி தரீங்களா? இரமா தருவீங்களா? 1068 ரூபா மொத்தமாக 12க்கு எவ்வளோ அண்ணா வருது?
12 பேருக்கு 12.
12 12 இதே மாதிரியே 12 பார்சலும் வரணும்.
12 பார்க்கலாம்.
ஓ அண்ணா வணக்கம் அண்ணா. என்னண்டு ஏன் ஐயா எண்ணெய் வச்சா நீங்களோ? இங்கே தலைக்கு எண்ணெயில் வச்சுட்டா வந்துருக்கு பாட்டி. 24,816 ரூபா வருதுண்ணே. அதே டோட்டலில் வந்து ஃபுல்லாக வந்து செய்யுங்க. அப்புறம் நாங்களாம் கட்டணும் காசு.
கொண்டு வரேன் சார்.
அதுதானே என்ன எத்தனை அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24,098. என்னண்ணா அது 90 ஓ
96. சாரி, 2008 ரூபா படி 12 பேக்குக்கு 24,096 ரூபா.
96 வருதா? பேக் 12க்கு பேக் வந்து சேவிங்ஸ் சார்ஜ் போடுவாங்க, சார்ஜ் போடுவாங்க.
பேக் 12
ஏன்னாடா பேக்குக்கு வந்து இப்போ கணக்கு சொல்லிக்கிறாங்க. இப்போ அது 48 ரூபா வருதா? வாகனம் வந்தோன்னே தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். என்னென்ன 24,000 என்னண்ணா
24,000.
கந்தையா என்ன? ரெண்டு பேர் நிற்கிறாங்களா? பேரை கூப்பிட்டீங்கன்னா சரியா? அதுக்கு மேலே கூப்பிடுறேன்.
ராசரட்னம் ரவீந்திரன் ஜெயகிருஷ்ணன் சுரதீசன் அனிசியா. அதான் கணபதி பித்தினன்.
இருக்கிற சிவானாண்ட ஒரு ஃபேமிலி தான். அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் நம்பர் வந்து அவங்களோட 858 அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் நம்பர். உண்மைக்குமே இப்போ தான் நான் வேற சொன்னார் திருப்தியா என்னன்னு சொல்ல, முதல் கொடுத்த 19 ரூபாய் தானே, மிச்சம் 12 பேருக்கிட்ட இருக்கிறாங்களப்பா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உதவி வந்து கொடுங்க. அப்போ நான் சொன்ன உடனே வந்து அவங்க அந்த காசை போட்டுட்டாங்க. இப்போ அவங்கள கேட்போம் என்ன நான் கொடுத்தாச்சா எல்லாம் நிற்கணுமே. இப்போ அந்த தந்த சிவா அண்ணாக்கு நன்றி தான் சொல்லாம, நன்றி இல்லாமல் வேறு ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். ஆ
நன்றி தான் சொல்லலாம்.
நன்றி தான் சொல்லலாம். நினைச்சு நீங்கள் வருவோம் நாங்கள் நீங்கள் நினைச்சீங்க 2 நாள் ஆச்சு என்ன அவங்கள காணையில் வீடியோ எடுத்துட்டு போட்டாங்க காணையில.
இல்ல இல்ல, எங்களுக்கு தெரியும். போன முறையும் நீங்களா கொண்டு தந்த நீங்க எங்களுக்கு.
போன முறை ஆ
இந்த முறையும் கட்டாயம் எங்களுக்கு தெரியும் நீங்க வருவீங்களான்ட்டு.
ஓகே வினுசு, நாங்கள் என்ன சார் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றி அப்பா. சரியோ?
என்ன உங்களுக்கு தான் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க.
ஆ
நீங்கள் எவ்வளோ நல்ல விஷயம் தான்.
சரி, அது நம்ம நானும் லேட்டாக போயிட்டுது. அப்படி
தம்பியையும் கூட்டி கொண்டு வந்து அவனையும் கூட்டி கொண்டு
ஒரு நாளைக்கு ஒரு ஆளை கூட்டி கொண்டு வர வேண்டியா கிடக்கு. என்ன அனைவருக்கும் வணக்கம். நான் காய்
நான்
அம்மா
இந்த காய் சொல்கிறேன் எல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம்
கைசோ
யாருக்கு தெரியும்?
மாற்றுவோமோ
ஓ, என்னமோ வணக்கம் சொல்லுவோம்,
எப்போ வணக்கம் சொல்லுவோம். என்ன
என்ன வணக்கம் சொல்ல போகிறீங்க? காலை வணக்கமோ மாலை வணக்கமோ இல்லாட்டி மத்தியான வணக்கம்.
பொது வணக்கம்னு சொல்லுவோம். பொது வணக்கம்.
அம்மால பாம் ஏலா கதைக்கவே இல்லாம கிடக்கு அம்மா.
அதுக்கு வேலை உண்மையிலே என்னால் முடியாத வேலாக வந்து நிற்கிறேன்.
அதாவது பார்த்து சரி வீடியோ எல்லாம் பிறகு கதைப்போம்.
வரணுமெண்டாக்கா வந்து நிற்கிறேன். இந்த தான் நான் கடைசி வீடியோ இந்த இதுதான்.
ஓகே, அப்படி சொல்லக்கூடாது, கடைசி வீடியோ எல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, இப்போ நாங்கள் என்னத்துக்காண்டி இப்போ வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பினுசுவாக்கள்ண்டா முன் பெரிய கேட்டு தானே. பினுசுவா பெரிய கேட்டுலாம் இருக்கு.
ம்
என்னம்மா கோவம் இல்லை எங்களோட சின்ன கேட்டடா அப்பா.
எங்களை சின்ன கேட்டு போலாம் பெரிய கேட்டு
அதான் என்ன என்ன சொல்லுவோமா உங்களை
ஆ
புழுவ வாங்குறாக்கா அந்த
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்களுடைய சித்தியா கண்ட வீட்டு கேட்டுக்கிட்ட நின்று காய்ச்சி முன் நின்றோம் வந்து எடுத்து பண்ணிக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்களுடைய இடத்துல வந்து வீடியோ எடுக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா வெளி வீடியோ தான் எடுக்க போகிறோம். அதுவும் நானும் பினுசும் தான் போகிறோம். மீண்டும் அம்மா அப்பா வச்சு கொண்டு காய்க்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா முன் நின்றோட வந்து அம்மாவோட சும்மா நின்று கொஞ்சம் நேரம் கதைச்சி போட்டு நாங்கள் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ம்
அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறதுக்கு முதல்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
அதோட வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அதுவுமே எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு வெளியில் ஒரு கடைக்கு வந்து போகிறோம் என்ன. அதாவது என்ன கடை என்று பார்க்குறதுக்கு முதல் வந்து உண்மைக்குமே ஒரு 2-3 நாளைக்கு முன்னம் வந்து அந்த மழையால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், ஒரு 19 குடும்பத்துக்கு வந்து நாங்கள் நிவாரண அந்த பொருட்கள் அதில் வந்து கொடுத்த நாங்கள்.
கொடுத்தோம். ம்
அப்போ அந்த வகையில் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து கொடுத்த சமயம் அதை தாண்டி இன்னுமே 12 குடும்பம் வந்து இருந்திருக்கிறாங்க. அதுவுமே என்னன்னு சொல்றது, அப்போ அவங்களுக்கு நாங்கள் முதலே வந்து அந்த கொடுக்குறாங்களுக்கு முதலே நாங்கள் சொன்னாங்க இப்படி இப்படி 19 குடும்பம் தான் இருக்குன்னு. பிறகு அந்த லிஸ்ட்டுகள் அதுவில் பார்த்துட்டு கொஞ்சம் 12 பேர் வந்து 12 குடும்பம் இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அண்ணன் கொடுக்க வந்து உண்மைக்குமே சரியான முறைக்கு எனக்குமே கொஞ்சம் கவலையாக போயிட்டுது. என்னடா ஒரு ஒரு ஊருக்கு வந்து நாங்கள் கொடுக்க ஊருக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டாங்கன்னா ஃபுல்லாக வந்து நாங்கள் கொடுக்கணும். இப்போ பாதிக்கப்படாதாக்கள் அது வேற விஷயம்.
அன்றைக்கு கொஞ்சம் பேர் தான் கொடுத்தேன்.
அன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு 19 குடும்பத்துக்கிட்ட நாங்கள் கொடுத்துருப்போம் அந்த நிவாரணப் பொருட்கள்.
அன்றைக்கு நான் வரையில
ஓ, அது நாங்கள் நீங்கள் வந்தது வராது, அது தேவையில்லாத கதையப்பா விளங்குது. நீங்கள் உங்களை சும்மா கூட்டிக் கொண்டு போகிறேன். டியூஷன் எத்தனை மணிக்கு?
6 மணி.
சரி, அதுக்குள்ளே நான் கொண்டு வந்து விட்டுருவேன்.
அது அதுக்கு 6 மணி டீச்சர்
ஓ, அதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருவேன். அப்படி இருக்க அப்போ 12 குடும்பத்துக்கிட்ட இருந்தாங்களா. அப்போ அதை பார்த்துட்டு உண்மைக்குமே Canada வில் இருக்கிற சிவா நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்குங்கிற வீடியோவில் வந்து உண்மைக்குமே என்னன்னு சொல்கிறது, அவர் சொல்கிறேன்னா நிறைய சொல்லலாம். ஓ, நிறைய சொல்லலாம்.
இதே சொல்லலாம்.
அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நாங்கள் அதை நான் இப்போ கடைசியில் வந்து சொல்லுவோம் என்ன மாதிரி இது எவ்வளோ வந்து அப்படி இப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்களுக்கு வந்து சொல்லியிருந்தார், தம்பி 12 குடும்பம் தானே, அதை நான் செய்கிறேன் வந்து தண்டை பொறுப்பில் விடுங்க, நான் அதை அவங்களுக்கு நான் அந்த உதவி செய்கிறேன். இப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா மழையுமே முதல் கொடுத்த மாதிரி இந்த வீடியோ எடுக்கிற அந்த நிவாரணம் எடுக்க அந்த மழை வேணுமென்று பெய்யுது போல இருக்கே நம்ம.
மழை தான் வருது. அது மழையோட சம்மந்தப்பட்டதானே.
அது அருள் கூடி
அப்போ மழையே பெய்யுது.
ஓ, அப்போ அதனால வந்து மழையும் வந்து பெய்யுது. சரி, ஓகே. அப்படி இருக்க நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வெளியில் ஒரு கதையெல்லாம் வந்து போய் சாமான் வாங்கணுமே நம்ம. அப்போ நாங்கள் அதுக்காக வந்து அம்மா வந்து வர மாட்டாங்க. அப்போ நாங்கள் பைக்கெலாம் வந்து போகணும். இப்போ அதுக்கமைய வந்து நானும் பினுசும் வந்து இப்போ தொடர்ச்சியாக போயிட்டு அவங்க குடும்பத்தை அவங்களுக்குமே அந்த 12 பேரையும் வந்து வெயிட் பண்ண சொல்லணுமே நம்ம. சொன்னால் அவங்களுமே தயாராக நிற்பாங்க. ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக போய் இப்போ எங்கே போக போகிறோம்னா சாமான் வாங்குறது தான் போக போகிறோம். அதையுமே ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து அதை இதோட ஜாயின் பண்ணி நாங்கள் அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ கடைக்கு போவோமே நம்ம. இப்போ நீங்களும் எங்கம்மா போக போகிறீங்களா? எங்கேயாச்சும் போக போகிறீங்களா?
நாங்கள் வீட்டை போகிறோம்.
சரி, நீங்கள் வீட்டை போக போகிறீங்களே.
நாங்கள் வீட்டை போகிறோம்.
பெருமா ரஜினியில படம் பார்க்க போறாங்க.
நீங்கள் கடைக்கு போங்க. ம்.
சொல்லி போய் பாருங்க.
சரி, அம்மா வந்து ஒரு பக்கம் படத்தை பார்க்கட்டும். நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து சாமானை வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு போய் கொடுத்துட்டு வருவோமே. நான் வேணும் சார். பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல்ல வந்து நாங்கள் ஒரு 19 பார்சலுக்கிட்ட வந்து இங்கே வாங்கினாங்க. இங்கே வாரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ யோசிப்பீங்க நிறைய. இங்கே கொஞ்சம் எல்லா கடையும் விட கொஞ்சம் விலையில் வந்து குறைவு. இந்த அரிசியெல்லாம் 200 ரூபா போகுது, வேறு இடங்கள்ல 285 ரூபா எல்லாம் போகுது. அப்போ அதுக்காக வந்து இங்கே வாங்கினா கொஞ்சம் வேறு வேறு சாமானும் கொஞ்சம் விலை குறைவுன்றபடியாக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். அதே மாதிரி தானே ஒரு 13 12 பார்சல் வந்து கொஞ்சம் போடணும். இதில் நான் சொல்கிற மாதிரி அடிக்கிறீங்க. இதில் வந்து இது சோப்பு அரிசி இது தெரியுமா? அது ஓ, அது எவ்வளோ? ஒரு கிலோ எவ்வளோ? 200 ரூபா போகுது இல்லை என்ன? ஓகே, அதில் ஒரு 5 கிலோ மா வந்து 3 கிலோ. மற்றது பருப்பு. பருப்பு என்ன விலை? 235. ஒரு 2-3 நாளைக்கு முன்னே.
5 ரூபா கொஞ்சம் குறைவு.
குறைவா? 5 ரூபாக்கெல்லாம் மேக்ஸிமம் குறைவு.
5 ரூபா 2 ரூபா அப்படி.
ஆ சரி சரி. ஓகே. அதில் ஒரு கிலோ வரும். அது சீனி என்ன விலைண்ணா?
சீனி 208 ரூபா.
ஆ சரி, சீனி வந்து ஒரே விலையெல்லாம் இருக்குது. ஓகே, சீனி 1 கிலோவும். மற்ற வந்து தேயிலை வந்து சொரியா இருக்கா? சொட்டு தேயிலை அண்டே முடிஞ்சுன்னு சொன்னது.
சொல்லிட்டு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பேக்கெட் தான் முடியும். அது டிஸ்கவுண்ட் போடுறது.
ஆ டிஸ்கவுண்ட் எல்லாம் எவ்வளோ? என்னது விலைக்குள்ள இருக்குது?
ஒரு
180 ரூபா, 100 ரூபாக்குள்ளே இருக்குதோ?
100 ரூபாய்க்குன்னா 50 கிராம் தான்
இருக்குதா? அப்போ அதில் தருவீங்களா? அதில் ஒரு 12 பேக்கெட், 12 பேக்கெட். மற்றது எவ்வளோ டோட்டல் எவ்வளோ வருது வேறு எவ்வளோ?
5 கிலோ, 5 கிலோ.
ஓ
பருப்பு
பருப்பு வந்து 3 கிலோ. இல்லை இல்லை, சாரி சாரி, பருப்பு 1 கிலோ, 1 கிலோ. மாதம் 3 கிலோ. அந்த சீனி 1 கிலோ. தேயிலை 100 கிராம்டா 50 கிராம், 50 கிராம் பேக்கெட்னா 100 ரூபா தான். ஆ ரைட். எவ்வளோ பக்கெட் இருக்கா பாருங்க. என்ன கடுமையாக யோசிக்கிறீங்க? சோகமா ஏதாச்சும்? ஏ சோகமா அப்பே சவுடா. இங்கே வந்து சிங்கர் கம்பெனி மாதிரி இங்கே ஒரு பொக்ஸோல் வந்து விற்கிறது. பாட்டு சத்தமாக கிடந்தா இப்போ சொன்னாங்க. இப்போ வீடியோ எடுக்க போனதில்ல குறைச்சி விட்டுட்டு. இது எவ்வளோண்ணா?
இதுதான்
இது 100 ரூபா. நல்ல ரேல தான். ஏன்
நல்லது.
வாசிக்க தெரியுமா இது?
புரியுது.
சரி, இதில் ஒரு 12 பேக்கெட் இருந்தாங்க. சரி, மொத்தம் டோட்டல் இதாக இருக்குது எவ்வளோ வந்து?
2640 640.
2643 ரூபா. 2643 ரூபா. இப்போ விட வச்சுருவாங்க. என்னென்ன திட்டல் அரிசி?
டோட்டல் 5 கிலோ.
ஓ
பருப்பு 1 கிலோ, சீனி 1 கிலோ, இதில் 12.
ஓ ஓ இதில் 12 மற்றது மா போட்டீங்களா?
12 1000 ரூபா. மாவு 3 கிலோ.
மா 3 கிலோ.
3108 ரூபா வருது.
3000.
108 ரூபா வருது.
ரெண்டு இவ்வளோ சாமானுக்கு வந்து எவ்வளோ நான் முடியுது?
2008 ரூபா முடியுது.
அதாவது தீட்டல் அரிசி 5 கிலோ, மற்ற மா வந்து 3 கிலோ, பருப்பு 1 கிலோ, சீனி 1 கிலோ, தேயிலை வந்து அந்த பக்கெட் வந்து ஒன்று 100 ரூபாவும். மற்ற இவ்வளோத்துக்கு வந்து 2008 ரூபா வருது.
8 ரூபா முடியுது.
8 ரூபா வருதுன்னா நம்ம 50 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் சாமான் இருக்குதா? சரி, அதுலேயே கொண்டு ஏதாச்சும் போடுங்க. சரியா? போட்டுட்டு மொத்தமாக 12 பேக் வந்து கட்டுவோம். சரியா? இப்போ கட்டி தரீங்களா? இறமா தருவீங்க
ஓ
போட்டாச்சு.
இல்லை இல்லை
போட்டு தான் எவ்வளோ சரியா? போட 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 தீட்டல் அரிசி வந்து முடிஞ்சுதான். வெள்ளை பச்சை வந்து 1 கிலோ 200 ரூபா தானே. அப்போ அதை வேண்டுவோம் நாங்கள்.
2068 ரூபா.
ஓகே, இங்கே பாருங்க, டோட்டல் வந்து 2068 ரூபா. மொத்தமாக 12க்கு எவ்வளோ அண்ணா வருது?
12 இரு 12
12 12 இதே மாதிரியே 12 பார்சலும் வரணும்.
12 பாசம்.
ஓ
ஆ
எங்களோட வந்த வேறாண்ணா. வணக்கம் அண்ணா.
தலையை சுத்து.
என்னண்டு?
தலையை சுத்து.
ஏன் ஐயா எண்ணெய் வச்சா நீங்களோ? இங்கே தலைக்கு எண்ணெயில் அமைச்சிட்டா வந்திருக்கு பாட்டி. அவ்வளோ வருது? 12க்கும் 24,816 ரூபா வருதுண்ணே.
24,816.
அதே டோட்டலில் வந்து ஃபுல்லாக வந்து செய்யுங்க. ஓ சரி சொன்னா இல்லை, ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ. மற்றது பருப்பு ஒரு கிலோ, அடுத்தது மா 3 கிலோ, 12 கிலோ கிட்ட காட்டினீங்கன்னா சரி. அரிசி சாரியா 12ஆ? மினுசு அடுத்து அடுத்து வைங்க. மினுசு மினுசு எடுக்க போகிறேன் வேறங்க அப்பயா தூக்கி வைங்க மினுசு தூக்கி. எதையா கோணம் புளுத்தி கிழிச்சிடாத, அப்புறம் நாங்களாம் கட்டணும் காசு.
ஒன்று ஒன்றா தூக்கிண்டு சரி.
அதுதானே என்ன எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்கும். ரெண்டு எண்ணி வை.
3 4 5
ம் ம் அஞ்சுடாக்கு கொஞ்சம் அங்கே கட்டுப்படுது போல இருக்கு. அது என்ன சீனியோ? சீனி எப்படியும் பாவை வேணும். சீனி இங்கே வை, இங்கே வை. ஃபுல்லாக கட்டட்டும், எல்லாம் கட்டி முடிஞ்சோடனே பார்ப்போமா. ஓகே வினஸ், பருப்பு எத்தனை நடக்குடா?
7
எவ்வளோடாக்கு? இங்கே வந்து அரிசி வந்து 12 பேக் கிடக்குது. 5 கிலோ 5 கிலோவில். இங்கே மா வந்து 3 கிலோ 3 கிலோ. இங்கே வந்து சீனி 12 12 சரியா சீனி? இது எத்தனை? இது பருப்பு கொடு.
9
9. இன்னும் எத்தனை வேற ஒன்று சொல்லுவா மக்கா.
10 2.
டேய் 9ன்னா 10 11 12ரா மூண்டாடா. என்னடா வினுசினி? ரைட், இன்னும் எத்தனை வேறு வேணும்?
2.
இன்னும் 2 பேர் வேணுமா? எங்களை கட்டு வந்து எங்களோட வீடியோ வந்து பாருங்க, பார்த்துட்டு இங்கே 100 பேக் வந்து வந்திருக்கு போல இருக்குண்ணே. இது 100 எவ்வளோமா? கட்டுவல் பிள்ளையோ? பதில கட்டுவல் பிள்ளையா பதிலோ? மினிசு உனக்கு ஓயல் முடிஞ்சோன்னே இங்கே நான் சேர்க்க போகிறேன் சதோசால.
என்ன
ஆ இது சித்தினமா விதுசனன் விதுசன் ஆண்டா தம்பி.
சரி ஓகே, சாமான்லாம் வந்து ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. நாங்கள் உங்கள் பில்லுக்கு போவோம். சரி நீங்கள் சொல்லுங்கள், பில்லு சாமான் சொல்லுங்கள். என்ன ஓ
பருப்பு 1 கிலோ, வெள்ளை சீனி 1 கிலோ, தேயிலை தூள் பாக்கெட் 1, மா 3 கிலோ, வெள்ளை பச்சை 5 கிலோ.
ஓ
டோட்டலாக 2008 ரூபா வருது.
2000 ரூபா வருது. அப்போ 12க்கு
12க்கு 24,000 2008, 26, 12, 24,096 ரூபா வருது. 24,096 ரூபா வருது.
24,096 வருது என்ன? சரி ஓகே, அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24,098 என்னண்ணா? அது 90 ஓ
96, சாரி, 2008 ரூபா படி 12 பேக்குக்கு 24,096 ரூபா.
96 வருது. பேக் 12க்கு பேக் வந்து சேவிங் சார்ஜ் போடுவாங்க, அந்த சார்ஜ் போடுவாங்க.
பேக் 12
ஏன்னாடா பேக்குக்கு வந்து இப்போ கணக்கு சொல்லிக்கிறாங்க.
அதுக்கு 12 48 ரூபா வருது.
இப்போ அது 48 ரூபா வருதா?
அதோட சேர்த்து போட்டுனா 24,096 ரூபாய் போட்டுனா 24,144 ரூபா வருது.
24,100.
144 ரூபா வருது.
சரி, அவ்வளோத்தையும் வந்து போடுங்க. இல்லை சரி, இப்போ நாங்கள் வாகனம் வந்தோன்னே தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். என்னென்ன 24,000 என்னண்ணா?
24,100.
கந்தையா என்ன இப்போ என்ன செய்யணும் அவையில்? இங்கே இருங்கோ. இப்போ பைக்குக்கு வந்து காசு வந்து எடுக்கணும்.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் வார பார்த்தீங்களா,
அதுதான் மொத்தம் 12 பேர் வேணும்.
அவங்களோட புரிஞ்சு கொள்ள மாட்டோம்.
தங்களை புரிஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் வாரமாக தங்களை புரிஞ்சு கொள்ளலாம். பதியில் இது வந்து 5 கிலோ 1100 ரூபாவாம். மினுசு 5 கிலோ 1100.
ஆட்டோ வந்துட்டா
ஓ ரைட், ஆட்டோ வந்துட்டு இந்த கதவால் கொண்டு போய் கொடுக்கலாம் தான், போடலாம் தான் என்ன? ம் ம்
அண்ணா ஆட்டோ.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஃபுல்லாக வந்து நாங்கள் சாமான்லாம் வந்து கட்டியாச்சு. அங்கே உங்களை காட்டுங்க அப்படின்னு சொல்லுங்க. காட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து சொன்னாங்க. இப்போ 12 பேக் தானே, இப்போ ஆட்டோ ஓகே. இப்போ அதுக்காகவே வந்து நாங்கள் ஆட்டோவை வந்து பிடிச்சாச்சு.
இதெல்லாம் ஆட்டோ சோப்பு கடை சோப்பு
ஓ வருது, கொண்டு அங்கே வைப்போமே, கொண்டு ஆட்டோ நம்ம வாங்க, ஆட்டோ வந்து வைப்போம்.
ஆட்டோவில் பாருங்க.
வேறு இதில் நிப்பாடுங்க, நிப்பாடுங்க. அந்த வைப்போம். ஆ ஆ ரைட்டு. இது நான் அப்படி நான் வச்சா சரி.
இங்கே எடுத்துக்கொண்டு வரணும் பாருங்க. சின்னதில் வடிவு இல்லை.
இது வர கயக்க மாட்டேங்கிறா அவங்க.
என்னண்டு?
மதிக்க மாட்டேனம்மா என்ன நீங்கள்லாம்.
ஆ, ஏன் உன்னை மதிக்கணும்? ஆனா
நானும் கொண்டாந்து தூக்கிட்டு வைக்கட்டேன்.
வைக்க போறீங்களா தூக்கி?
ஓ
ரைட் ரைட். இப்போ வினுசு வந்து கொண்டு போகிறாரா? நிற்கக்கூடாது, படம் படம் எடுக்கணும், வேலையை பார்க்கணும். நல்லா செய்வான் தெரியுமா வேலை தெரியுமா? 6 மணிக்கு டியூஷனாமல் தான் வெயிட் பண்ணி அழுது ஒன்று நிற்கிறான். அதுக்குள்ளே நான் கூட்டி கொண்டு போகிறேன், சரியா?
இது அருந்தாலும் பயமாக
அப்படி கீழே கீழே கை வைக்கணும். ரைட், எல்லாத்தையும் வந்து தூக்கி கொடுத்துட்டு பார்ப்போமா? நீங்கள் சரி, அப்போ நீங்கள் அங்கே போங்க, நாங்கள் வரோம். என்ன பெட்ரோல் அடிச்சு போட்டு நாங்கள் வரலாமா?
ஓகே.
ம் ம் ஓகே. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு 11 12 குடும்பம் தானே. இப்போ அவங்க வந்து வெயிட் பண்ணி கொடுக்குறாங்க, கொஞ்சம் பேர் தான் வராங்க. இப்போ நாங்கள் அன்றைக்கு அதில் வச்சு கொடுத்து நாங்கள் இன்றைய தினம் வந்து ஓ வேலு வந்து சின்ன டீம்.
இவையெல்லாம் சின்ன டீம்.
எங்கே போகிறீங்க? ஆ, எங்கே போறீங்க? இங்கே வாங்க, உங்களை தான். அப்படி அப்படியா அப்படியா. ஓகே, நாங்கள் இதில் வச்சு கொடுப்போம். என்ன வேணும் சார்? ஏன் நீங்கள் வந்த நீங்கள்? ம் ம்
வீட்டுக்காரன் மற்றது ஆட்ட டீச்சர் இது மற்ற மாக்காண்ட ரெண்டு பேர் இருக்கோம்.
வெரி பெண்ணு போப்புற ஆட்டோவே கிடையாது.
இல்லை வச்சிருங்க நீங்கள் கையில்.
அவங்க பேர் லிஸ்ட் இல்லையே. அந்த பேர் லிஸ்ட் கிடக்கு. அந்த குடும்ப கிடந்த வீட்டை அதான் அண்டா கொடுத்துட்டு இங்கே வச்சுட்டேன். சைக்கிள்
அடையண்ணா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றைய தினம் வந்து ஒரு 19 குடும்பத்துக்கு வந்து கொடுத்துனாங்க. இன்றைக்கு மொத்தமாக எத்தனை எத்தனை குடும்பம் வந்து இது?
31
31 குடும்பத்தில் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து இன்றையோட எல்லாருக்கும் கொடுத்ததா இருக்கு. வேணாம் கொடுத்தது மொத்தம் 19 குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்துட்டோம்.
கொடுக்க முடிஞ்சது. 12 பேர்
இப்போ 12 பேருக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அதில் 12 பேரும் அதில் நிற்கிறாங்க. அவ்வளோ பேருமே நான் 12 பேர் நிற்கிறாங்களானே. நீங்கள் பேரை கூப்பிட்டீங்கன்னா சரியா, அதுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்.
ராசரட்னம் ரவுதரன் சிவேந்திரா சார் ரவுரா என்ன
உங்களுடைய
நம்ம
பிரச்சனை அம்மா அது பிரச்சனை இல்லை, உங்களோட பேர் தானே, அது பிரச்சனை இல்லை. சரியா,
கிருஷ்ணதாஸ் எவனேசன்
இவங்கெல்லாம் அன்றைய தினம் இல்லை என்ன.
வேலைக்கு போட்டா சாய்.
ஆ,
நவலேந்திரன் காயன்.
கொடுத்தாக்களை நிற்க சொல்லுங்க. அந்த
ஓ அம்மா கொடுத்தாங்க ஒரு நில்லுங்க.
குட்டி எல்லாரும் ஒரு கண்ணிக்காத்த
சண்முகராஜா சஜீவன்.
நான் நில்லுமா?
அவசரம். கணேஸ்வரன் கலிவன். கீர்த்தனா காக்க ரவீந்திரன் ஜெயகிருஷ்ணா. சிவதீசன் அனிசியா. அதான்.
அண்ணாச்ச பேர் நித்யராசா ஐயா.
ஓ கோராசா பிரதீபன். தர்மலிங்கம் நித்திய. இந்த அம்மாண்ட மகனை கொடுத்தாண்டே மகனுக்கு வேலைக்கு போன ஓ
ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ சரி. நினைச்சிங்களா நாங்கள் வருவோம்ண்டு? ஆ நிற்கல இல்லையே சொன்னவே.
சொன்னோம்.
ஆனால் நீங்கள் நினைக்கல அப்படியே இது அரிசி கூட வெயிட் பண்ணுங்க.
சசிகரன் ஜெயதீபா அண்ணாதான்.
சரி சரி.
கணபதி ஃபிட்டின் அந்த ஐயா அந்த கொஞ்சம்
தாத்தாண்டி நான்.
ஐயா ஒரு ஆள் தான்
ஆ சரி பட்
வெற்றிகரமாக கொடுக்க முடியும்.
ஓகே. எல்லாம் இப்போ உண்மைக்குமே இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். மேலே சிவாண்ணாக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அதாவது இந்த உதவியை வந்து செய்தது பார்த்தீங்கன்னா Canada வில் இருக்கிற சிவாண்ணாண்ட ஒரு ஃபேமிலி தான். அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் நம்பர் வந்து அவங்களோட 858 அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் நம்பர். உண்மைக்குமே இப்போ தான் நான் வேற சொன்னார் திருப்தியாக என்னென்னு சொல்ல, முதல் கொடுத்த 19 ரூபாய் தானே, மிச்சம் 12 பேருக்கிட்ட இருக்கிறாங்களப்பா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உதவியை வந்து கொடுங்க. அப்போ நான் சொன்ன உடனே வந்து அவங்க அந்த காசை போட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எப்பவுமே நான் கொடுத்தாச்சா எல்லாம் நிற்கணுமே. அப்போ அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த சந்த சிவா அண்ணாக்கு நன்றியை தான் சொல்லாம நன்றி இல்லாமல் வேறு ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன சொல்ல, நன்றி இல்லாம நன்றியை தான் சொல்லலாம்.
ஆ நன்றியை தான் சொல்லலாம்.
நினைச்சு நீங்கள் வருவோம் நாங்கள்.
அடுத்த வெள்ளத்தை தப்பி வந்தா
ஆ
எத்தனாங்க நீங்க வருவீங்களான்னு.
அந்த அதுக்கு முதல் நீங்கள் நினைச்சீங்க 2 நாள் ஆச்சு என்ன அவங்களை காணையில வீடியோ எடுத்துட்டு போட்டாங்க காணையிலேண்டு.
இல்ல இல்ல, எங்களுக்கு தெரியும். போன முறையும் நீங்களா கொண்டு வந்து தந்தீங்க எங்களுக்கு.
போன முறை
ஆ
இந்த முறையும் கட்டாயம் எங்களுக்கு தெரியும் நீங்க வருவீங்களான்ட்டு.
நிவாரணம் சொல்ல ஆள் சொல்லிச்சு. ஓகே சரியான முறை இங்கால கொஞ்சம் தண்ணீர் எல்லாம் வீட்டுக்கு வந்து போயிட்டு தானேண்டு. சரி ஓகே நாங்கள் முதல்ல எடுத்துனாங்களா, ஆனால் அதுக்கு தான் எடுப்போம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து உதவியெல்லாம் கிடைச்சிருக்கு. மேலே முதல் 19 பேர் குடும்பத்துக்கு தான் வந்து நான் கொடுத்துனாங்க. அப்போ எங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த Canada வில் இருக்கிற அண்ணான்னு சொன்னேன், அவங்கள ஒரு இதாக இருக்கும் அவங்களுக்கு வந்து கொடுப்போம் வந்து. இப்போ அதுக்கு வந்து கொடுத்தாச்சு. சரி சந்தோஷம், போயிட்டு வாங்க வேணாம்.
சந்தோஷம்.
சரி அண்ணா, ஓகே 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 வினுசு, நாங்கள் என்ன சார் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றி அப்பா.
சரி.
சரியோ?
என்ன உங்களுக்கு தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்களா?
ஆ
பெரிய உதவி, நல்ல விஷயம் தான்.
சரி, அது இல்லை நானும் லேட்டாக போயிட்டுது. அப்படின்னு
தம்பியையும் கூட்டி கொண்டு வந்து அவனையும் கூட்டி கொண்டு வந்து காட்டலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆளை கூட்டி கொண்டு வர வேண்டியா கிடக்கு, என்ன செய்யறது?
அதான் கிராமத்துக்கு இருந்தாலும் நல்ல விஷயம்.
சரி அது ஒரு இது இல்லை, சந்தோஷம். நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியா.
ஓ நல்ல நல்ல நன்றியா.
ஓகே ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். உண்மைக்குமே ஒரு அளவு வந்து இந்த ஒரு குடும்பத்தை வந்து இந்த கிராமத்தை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அம்மா ஏதாச்சும் சொல்ல போறீங்க? நீங்கள் நல்லா கதைப்பீங்க.
இல்லை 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 இல்லை.
சரி ஓகே, அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்கு வெல்வனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேர். உண்மைக்குமே சிவானாக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.